ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கச்சி நம்பிகள் அருளிச் செய்த தேவராஜ அஷ்டகம். தனியன்கள். ஸ்ரீமத் காஞ்சி முனிம் வந்தே கமலாபதி நந்தாம் வரதாங்கிரி சதா சங்கர சாயன பராயணம். தேவப்பெருமாளுடைய திருவடிகளிலே இடைவிடாது அன்பு பூண்டிருத்தல் ஆகிற ரசாயன சேவையிலே ஊற்றமுடையவரும் கமலாபதி என்பவருடைய திருக்குமாரருமான திருக்கச்சி நம்பிகளை தொழுகின்றேன் என்கை. நம்பிகள் திருவாலவட்ட திருப்பணி செய்து கொண்டு தேவப்பெருமாளோடு இடைவிடாது வாழ்ந்தவராதலால் உத்தரார்த்தம் மிக பொருந்தும். ஆயுர்வேத பிரசித்தமான ஒரு ஔஷத விசேஷத்திற்கு ரசாயனம் என்று பெயர். அதனை பருகினார்க்கு அப்பிரதிமமான புஷ்டி உண்டாகும் என்பது பிரசித்தம். நம்பிகளுக்கு தேவப்பெருமாளுடைய திருவடி சேவையே ரசாயன சேவா ஸ்தானியமாய் விலட்சணமான புஷ்டியை தந்ததாயிற்று. தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீ காஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜமுனேர்மான்யம் வந்தேஹம் சஜ்ஜனாஸ்ரயம். தேவப்பெருமாளுடைய திருவருளுக்கு கொள்கலமானவரும் மிகச் சிறந்தவரும் எம்பெருமானார்க்கு பூஜ்யரும் சத்துக்களுக்கு ஆசிரய பூதருமான திருக்கச்சி நம்பிகளை தொழுகின்றேன் என்கை. திருக்கச்சி நம்பிகள் எம்பெருமானாருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தேவப்பெருமாளிடமிருந்து அகமேவ பரம் தத்துவ மித்யாதியாக 6 வார்த்தைகளை பெற்று உபகரித்தருளினது பற்றியும் மற்றும் சில இத்திஹாசங்களை உட்கொண்டும் ராமானுஜ முனேர்மான்யம் என்றது. இவ்விரண்டு ஸ்லோகங்களும் பிள்ளைலோகஞ்சீயருடைய சிஷ்யர்களில் ஒருவரான ராமானுச பிள்ளை என்பவர் பணித்த ஸ்ரீ காஞ்சி பூர்ண சதகம் என்கிற ஸ்துதியிலிருந்து எடுத்து அனுசந்திக்கப்பட்டு வருவதாக விளங்குகிறது. தனியனுரை முற்றிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.